நான் யூடியூப் சேனலில் பார்த்தேன். கட் அவுட்டை பார்க்கும்போதே உடம்புலாம் சிலுக்குது. தலைவருக்கு இன்னும் இவ்வளோ மவுசா? ஐம்பது ஆண்டு காலம் ஆயிடுச்சு இந்த படம் ரிலீஸ் ஆகி. மறு வெளியீட்டில் நூறாவது நாள் ஓடுறது என்றால் பெரிய சாதனை. நம்ம தலைவருடைய சாதனை உலகத்தில் யாருமே முறிக்க முடியாது. தலைவருடைய பக்தர்கள் எவ்வளவு வெறியோடு கொண்டாடுகிறார்களோ அதே மாதிரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் உள்ள தொண்டர்களும் சரி, அதில் இருக்கிற பொறுப்பாளர்களும் சரி, தலைவர்களும் சரி, இதை கொண்டாடும் போது அவங்கள கூட இணைந்து ஊக்கப்படுத்தி கொண்டாடினால் இன்னும் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். காரணம் என்னவென்றால், இன்னும் நாலு மாதங்களில் இல்லை ஆறு மாதங்களில் வருகின்ற சட்டசபை எலெக்ஷன் வருகிறது. சட்டமன்ற தேர்தல் வரும் நேரத்தில் mgr உடைய பக்தர்கள், எங்கள் தலைவருடைய பக்தர்கள் கூட சேர்ந்து நீங்களும் கொண்டாடினால் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று புதன்கிழமை அன்று ஒரு பதிவு இடுகிறேன். Chennai G G T T Chennai Tamil trending YouTube channel அவர்களுக்கு, அவர்களுடைய யூடியூப் சேனல் அவர்களுடைய உரிமையாளரும் எனது நண்பர் raju அவர்களுக்கு ஒரு காலை வணக்கம். இன்று மக்கள் நாயகன் ராமராஜனின் பிறந்தநாள் விழாவும் சீரும் சிறப்போடு தமிழ்நாட்டில் உள்ள ரசிகர்கள் கொண்டாடி வருகிறார்கள். அதை யூடியூப் சேனலிலும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதை இந்தியாவிலிருந்து கொண்டாட முடியவில்லை என்று நான் வருத்தப்படுகிறேன்.
அதே மாதிரி பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை சென்னை எக்மோரில் உள்ள ஆல்பட்டு திரையரங்கத்தில் மாண்புமிகு முன்னாள் முதல்வர் டாக்டர் எங்கள் mgr அவர்களின் இதயக்கனி சத்யா மூவிஸில் தயாரிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் வந்த படம். படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அப்பவே ஆர் எம் வீரப்பன் தயாரிப்பில் வந்த படம் கோடான கோடி இதயங்களில் கொள்ளை கொண்ட படம், மாபெரும் வெற்றி படம். தலைவர் வந்து ஐந்து படங்கள் தயாரித்திருக்கிறார்கள். இது வந்து சத்யா மூவிஸு. ஐம்பது ஆண்டு காலம் தாண்டியும் மக்கள் மனங்களில் மக்கள் மனங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்கள் உயிர் உள்ளவரை, எங்கள் மூச்சு உள்ளவரை எங்கள் தலைவரை நாங்கள் வாழ்த்தி வணங்குகிறோம். கோடான கோடி புரட்சி தலைவரின் வெறியர்கள், பக்தர்கள், தொண்டர்கள் அனைவருக்கும் காலை வணக்கங்கள். இந்த மாதிரி ஒரு விழாவை கொண்டாடும் போது, அதை பார்க்கும்போது மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. நான் யூடியூப் சேனலில் பார்த்தேன், கட் அவுட்டை பார்க்கும்போதே உடம்புலாம் சிலுக்குது. தலைவருக்கு இன்னும் இவ்வளோ மவுசா? ஐம்பது ஆண்டு காலம் ஆயிடுச்சு இந்த படம் ரிலீஸ் ஆகி. மறு வெளியீட்டில் நூறாவது நாள் ஓடுறது என்றால் பெரிய சாதனை. நம்ம தலைவருடைய சாதனை உலகத்தில் யாருமே முறிக்க முடியாது, எந்த திரை உலகத்திலும் சரி. அதான் தலைவர், தலைவர்னா தலைவர். இதை பார்க்கும்போது பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். யூடியூப் சேனல்கள் அவர்களுக்கும், இந்த படத்தினை திரையிட திரையேற்ற உரிமையாளர்களுக்கும், அந்த விழாவுக்கு வருகை தந்த அனைத்து உள்ளங்களுக்கும், அதே மாதிரி எந்த இடையூறுகள் இல்லாமல் அவங்களுக்கு பாதுகாப்பு வழங்குகின்ற காவல்துறையாகட்டும், சினிமா உரிமையாளர், சினிமா திரையரங்க உரிமையாளர்களுக்கும் என மனமார்ந்த நன்றியை தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ctt Chennai Tamil ட்ரெண்டிங்கின் யூடியூப் சேனல் மூலியமாக நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இப்போ mgr தலைவருடைய பக்தர்கள் எவ்வளவு வெறியோடு கொண்டாடுகிறார்களோ அதே மாதிரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் உள்ள தொண்டர்களும் சரி, அதில் இருக்கிற பொறுப்பாளர்களும் சரி, தலைவர்களும் சரி, இதை கொண்டாடும் போது அவங்கள கூட இணைந்து ஊக்கப்படுத்தி கொண்டாடினால் இன்னும் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். காரணம் என்னவென்றால், இன்னும் நாலு மாதங்களில் இல்லை ஆறு மாதங்களில் வருகின்ற சட்டசபை எலெக்ஷன் வருகிறது. சட்டமன்ற தேர்தல் வருங்கும் நேரத்தில் mgr உடைய பக்தர்கள், எங்கள் தலைவருடைய பக்தர்கள் கூட சேர்ந்து நீங்களும் கொண்டாடினால் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். மாண்புமிகு தலைவரும் மாண்புமிகு அம்மா அவர்களும் பாடுபட்ட கட்சி. இப்போ அடுத்தபடியாக அடுத்த தலைமுறையில் வந்து புரட்சி தமிழர், கொங்கு நாட்டு சிங்கம் எங்கள் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் தலைமையில் நடந்து கொண்டு இருக்கிறது. என்னடா ஒரு நம்மளுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறான்னு நினைக்காதீங்க. நான் வந்து நானும் ஒரு தொண்டன் தான், தலைவருடைய வெறியன்தான், அம்மாவோடைய விசுவாசி தான். பதினோரு வயதில் தொடங்கி ஐம்பத்தாறு வயதில் இவ்வளோ வெறியாக இருக்கிறேன். என் உயிர் உள்ளவரை உயிர் மண்ணுக்கு மண்ணை விட்டு பிரிந்தாலும் அந்த நினைவு தான். அதனால் சொல்ல விரும்புகிறேன், வேற எதுவும் தவறாக நினைத்து விடார்கள். அனைத்து அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவர்கள், சென்னை மாவட்டத்தில் எத்தனை தலைவர்கள் இருக்கீங்கள், செயலாளர் இருக்கீங்கள், பொறுப்பாளர் இருக்கீங்கள், முன்னாள் எம்பி, இன்னாள் எம்பி, முன்னாள் மாவட்ட செயலாளர், இன்னாள் மாவட்ட செயலாளர், எம்எல்ஏக்கள், ஒன்றிய செயலாளர்கள், பிரதிநிதிகள், தொண்டர்கள் அனைவரும் சேர்ந்து வருகின்ற பன்னெண்டாம் தேதி ஆல்பட்டு திரையரங்கத்தில் அண்ணன் ஜெயக்குமார் அவர்களுக்கும் உங்களுக்கும் நான் கேட்டுக்கொள்கிறேன். இதை ஒரு விழாவாக கொண்டாடி மகிழுங்கள். அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அடுத்த திரைப்படத்தில் ஒரு வெற்றி விழா கொண்டாடும் போது நம்ம அண்ணன் சிஎம் தான் இருப்பார், புரியுதா? அதனால் அனைவரும் சேர்ந்து கொண்டாடுங்கள், மகிழுங்கள். போன பதிவில் ஒரு சில வார்த்தைகள் ஏதாவது தவறுதலாக இருந்தாலும் என்னை மன்னித்துக் கொள்ளவும். இது ஒரு இரு கரம் கூப்பி வணங்கி கொள்கிறேன், வணங்கி வேண்டி வேண்டுகிறேன். அனைவரும் தலைவர் படத்தை கொண்டாடுங்கள். நூறாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை என்று ஆல்பட்டு தேட்டரில் பார்க்கும்போது ரொம்ப கொண்டாட்டமாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.